நகரம் மதுரையை அடுத்து இந்த பட்டுக்கோட்டையை தான் சொல்லலாம். எந்த நேரமும் பிஸியாக இருக்கு. வணிகத்துக்கு சிறந்த ஊர். இங்கே பாருங்க, அருமையான சர்ச்சி. பட்டுக்கோட்டைக்கு இதுவும் ஒரு பெருமை. பட்டுக்கோட்டைக்கு பெருமை சேர்க்கும் பழமைவாத பள்ளிவாசல். இந்த பட்டுக்கோட்டைக்கு இன்னொரு சிறப்பு, பழமையான இந்த வழிபாடு தலம். அரசு மருத்துவமனை. யூரின் போகிறதுக்கு 7 ரூபாயா? யூரின் போகிறதுக்கு 7 ரூபா. யூரின் போகிறாங்களா இல்லை தண்ணி அடிக்கிறாங்களான்னு தெரியல. டிக்கெட்டில் கொடுப்பாங்களா? அதெல்லாம் இல்லையா? 7 ரூபா வாங்குறீங்க, சுத்தம் இல்லாமல் இருக்குது, சரியான வாடகை இருக்குது. கொஞ்சம் பிளானில் அதெல்லாம் ஊற்றி வச்சாங்கன்னா
இப்பதான் கழுவிட்டு போனா 11 மணிக்கு வருவாரு.
கடுமையாக அசுத்தமாக கிடக்கு. வெறும் பிராந்தி பாட்டிலாக கிடக்குது.
ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பொறுக்கிறாங்க தான் கொண்டாந்து இங்கே குடிக்கிறதுக்குனே வர்றாங்களே.
இது வந்து தனியாரா? அதனால தான் பில்லு இல்லை. இந்த பல ஊர் மக்கள் வந்து போகும் பட்டுக்கோட்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பட்டுக்கோட்டை நல்ல ஊர், பஸ் ஸ்டாண்டு நல்லா இருக்குது.
அருமையான ஊர்.
ஆனால் இந்த சாக்கடை வந்து மூடாமல் அது நாற்றம் அடிக்குது மக்களுக்கு.
இந்த பட்டுக்கோட்டை பேருந்து நிலைய மூத்திர சந்து தான் உங்களுக்கு மனசுலிக்க வைக்கிறதா?
ஓவராக எல்லாருக்குமே இதாகுது.
சரி, உங்கள் கோரிக்கையை வந்து நான் அரசுக்கு இது என் மூலியமாக தெரியப்படுத்துகிறேன். கீழே சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு, அதில் தான் பயணிகள் உட்காந்துருக்க ஒரு சூழ்நிலை. கழிவறை இருந்தும் அது சரியான முறையில் பராமரிக்காததனால் இப்படி ஒரு நிலை. பட்டுக்கோட்டை பல ஊர் மக்கள் வரக்கூடிய வணிகமான ஒரு தாலுக்கா தாங்க பட்டுக்கோட்டை. ஆனால் அந்த பட்டுக்கோட்டைக்கு எத்தனை பெருமை இருந்தாலும் இந்த பஸ்ஸு பேருந்து நிலையத்தில் இந்த மூத்திர சந்து, இந்த மூத்திர வாடை மனம் சுளிக்க வைக்கிறது. இதுக்கு ஒரு நல்ல ஏற்பாடு செஞ்சு இந்த பட்டுக்கோட்டையை பசுமையான ஒரு கோட்டையாக மாற்ற அரசு உதவி செய்ய வேண்டும். கீழே சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கு. துர்நாற்றம் அடிக்கல உங்களுக்கு?
அடிக்கிறது தான், வேறு என்ன செய்யறது? வேறு இடம் இல்லையா?
இப்போ இந்த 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 சாக்கடைக்கு மேலே தான் உட்கார்றதுக்கு பயணிகளுக்கு நிழல் கூட அமைச்சிருக்காங்களா?
அதான் இதை அமைச்சிருக்கிறாங்க. அது சாக்கடை சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு அரசு இதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு முயற்சி செய்யணும்.
செய்யணும்.
கூமாப்பாட்டிக்கெல்லாம் 10 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இப்படி பல ஊர் மக்கள் வந்து போகிற பஸ் ஸ்டாண்டை எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கணும்.
செய்யணும்.
பல பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தெரு ஓரத்துலலாம் அழகாக இது மாதிரி ஒரு சாக்கடைக்கு மேலே மேடை அமைச்சு நல்லா டீசனாக இருக்குது. வணிக நகரமான பட்டுக்கோட்டையில் பல சிறப்புகள் இருந்தாலும் இது போன்ற இந்த மூத்திர சந்த அசுத்தங்களால் ஒரு தாலுகாக்கு அவப்பேர் ஏற்படுகிறது. வருபவர்களுக்கெல்லாம் முகம் சுளிக்கிறது. இதை சரிப்படுத்தி இந்த பட்டுக்கோட்டையின் பெருமையை நிலைநிறுத்த வேண்டும் என்று அரசை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.